மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என அமைச்சர் சேகர் பாபு உறுதியளித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவது தொடர்பாக மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள தமிழ்நாடு ஹோட்டலில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மற்றும் மீனாட்சியம்மன் கோவில் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, தீ விபத்தால் சேதமடைந்த வீரவசந்தராயர் மண்டப புனரமைப்பு பணிகளை முடிக்காமலேயே குளம் குடமுழுக்கு நடத்தலாம் என அர்ச்சகர்கள் முடிவெடுத்துள்ளதால் டிசம்பர் மாதத்திற்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என்றும், இல்லாவிட்டால் மண்டப புனரமைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு பிப்ரவரி மாதத்திற்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என்றும் உறுதியளித்தார்.
எப்படி இருந்தாலும் பிப்ரவரி மாதத்திற்குள் குடமுழுக்கு நிறைவு பெறும். வீரவசந்தராயர் மண்டபத்தை தவிர்த்து குடமுழுக்கு நடத்தலாமா என்பதை குடமுழுக்கிலே தேர்ச்சி பெற்ற நம்முடைய பிச்சை குருக்கள், செல்வம் குருக்கள், ராஜா பட்டர் போன்றோடு கலந்து ஆலோசித்து வீரவசந்தராயர் மண்டபத்தை தவிர்த்து குடமுழுக்கு நடத்தலாம் என்றால் டிசம்பர் மாதமே நடத்திவிடுவோம். அல்லது வீரவசந்தராயர் மண்டபத்தோடு சேர்த்துத்தான் குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக பிப்ரவரி மாதத்திற்குள் இந்த குடமுழுக்கு பணிகள் நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலை பொறுத்தளவில் உபகோயில்கள் என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட பதினெட்டு உபகோயில்கள் வருகின்றன. இந்த பதினெட்டு உபகோயில்களில் ஒன்பது திருக்கோயில்களுக்கு ஏற்கனவே குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு பதினோராவது மாதத்திற்குள் மேலும் நான்கு உபகோயில்களுடைய குடமுழுக்கு நிறைவு பெற இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக இந்த மீனாட்சி அம்மன் திருக்கோயிலுடைய உபகோயில்களில் அனைத்து உபகோயில்களும் பிப்ரவரி மாதத்திற்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு இறுதிக்குள் அல்லது பிப்ரவரி மாதத்திற்குள் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுடைய திருப்பணிகள் நிறைவு பெற்று பக்தர்களுடைய மகிழ்ச்சியை இந்த குடமுழுக்கின் வாயிலாக இந்த ஆட்சிக்கு செலுத்துகின்ற ஒரு சூழலை உருவாக்குவோம்.